Meelad விழா கொண்டாடி இருக்கிறாங்க லோட்டஸ் டவரில். நான் அது சரியா பிள்ளையான்னு சொல்ல வரல, என் கருத்தை சொல்கிறேன். நான் நான் யாருக்கும் எதிர்ப்பும் இல்லை. இதை அவதானிச்சுட்டு கேளுங்க. இப்போ உள்ள இலங்கை உள்ள முஸ்லீம் சமூகம் இருக்கிற பிரச்சனை மத்தியில் அந்த இடத்துல கொண்டாடுறது தேவையா? நான் நான் இதான் சொல்கிறேன். அதில் கூப்பிட்டு இருந்தாங்க உலமாக்கள், இந்தியாவிலேருந்து வந்த உலமாக்கள். ரொம்ப ரொம்ப தாழ்மையோடு அவங்கள நாங்கள் அன்போடு வர வைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதில் ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. பல கால்கள் வந்துச்சு. ஷிராஸ் யூனுஸ் நீங்கள் அங்கே இருக்கலையா? நான் சொன்னேன் எனக்கு இன்விடேஷன் இருக்கல. உங்களுக்கு இன்விடேஷன் இல்லையா? நான் இன்விடேஷன் கொடுக்கலன்னு சொல்லி பேசல, இன்விடேஷன் கிடைச்சிருந்தாலும் இது பேசியிருப்பேன் நான். சரியா? ஏன் அங்கே போயிருந்த உலமாக்கள் பல, என்ன ரெண்டு பேர் மூணு பேர் எனக்கும் தெரியும் நல்லா பர்சனலாக, நல்ல உலமாக்கள். தாவத் வந்துச்சு, அவங்க போனாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு தப்பும் இல்லை, ஒரு தப்பும் இல்லை அதில். ஆனால் அங்கே செலவு பண்ண செலவு யாருக்கு அது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த வீண் விரியம், இது வீண் விரியம் என்று சொல்கிற இல்லை, வேற இடத்துல மீலாத் கொண்டாடுறாங்க, கட்டாயமாக கொண்டாடுவோம். அரிசி பங்குடுங்க, சமன் சாப்பாடு வைங்க, பள்ளிகளில் ப்ரோக்ராம் வைங்க, எஸ் அல்ஹம்துலில்லாஹ். வச்ச இடத்துல ஒரு ஒரு பிளேட்டுக்கு எத்தனை ஆயிரம் ரூபா போயிருக்குமென்னு சொல்லி யாரு கொடுத்தாலும் என்ன, இன்னைக்கு எங்களோட சமூகம் இருக்கிற மெஜாரிட்டி ஆட்கள் கஷ்டத்துல இருக்கிறாங்க. மீலாத் விழா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்புக்காக நாங்கள் கொண்டாடுறோம். அது தேவையான மக்கள், ஏழை மக்களுக்கு அதில் ஒரு ஒரு பெனிஃபிட் ஒன்று கிடைக்கணும். அங்கே சாப்பாடு கொடுத்துருந்தாங்க, அந்த சாப்பாடு ஏழை மக்களாக சாப்பிட்டாங்க. நான் நான் அவங்களுக்கு ஜஸ்ட் சொல்கிறேன், இல்லைப்பா ஏன்னா உங்களுக்கு சொல்லலைன்னு இல்லை சொன்னேன் நான், அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு. எனக்கு சொன்னாலும் ஒன்று சொன்னாலும் ஒன்று, ஏன் இனவாதம் எங்கட ஆட்கள் கிட்ட தான் கூட. அது புரியுமோ புரியுமோ நீங்கள் அக்செப்ட் பண்ணியே ஆகணும். அதில் இன்விடேஷனில் வந்து இருந்தாங்க சுகீஸ்வர பண்டாரன்னு சொல்லி பட்ட இனவாதம் பேசின ஒரு ஆள், பட்ட இனவாதம் பேசின ஒரு ஆள். கோட்டாபய ராஜபக்ச பிரைவேட் செக்ரட்டரியா இருந்தவர். கோட்டாபய ராஜபக்ச ஓடி போன டைம்ல இவரும் தான் சுத்திக்கிட்டு இருந்தாரு. கோட்டாபய கொல்ல வந்தது முஸ்லீம்கள்னு சொல்லி சொன்னாங்க. நான் கோட்டாபய பக்கம் பேசல, அவங்களுக்கு எதிர்ப்பாக தான் கதைச்சிட்டு வெளியே வந்தவன் அரசாங்கத்துல இருந்துட்டு, அதை ஏன் வச்சிருங்க.
විනාඩි පැය භාගයක් එහෙම වෙනා නම් අපිට හත්වන විධායක ජනාධිපතිවරයෙක් ගැන කතා කරන්න වෙන්නේ නෑ.
මරනවා ඒ කියන්නේ.
මරනවා.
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 මරන්නමයි ආවේ.
පැහැදිලිව මරන්නමයි ආවේ. කවුද ආවේ? සිංහලයෝද ආවේ? නෑ.
එහෙනම්
මුස්ලිම් මිනිස්සු ආවේ.
මේ මිරියාන්ට ආවේ?
පැහැදිලිව. මේ මිරිහානේ මිරිහානේ
ඒක මේ ගෝඨාභය මරන්න ආවේ මුස්ලිම් මිනිස්සු.
ගෝඨාභය ජනාධිපතිතුමාට විරුද්ධව මේ සාමකාමී නිහඬ විරෝධතාවයේ ජෙනරල් සැලයටත් අනුව පටන් ගත්ත එකසිය පනහ එකසිය අසූවක් උපරිම ඉන්න ඇති.
ඔව්.
ඒ හිටියේ ඒ ප්‍රදේශයේ මිනිසුන්ගේ දැවෙන මිනිසුන්ගේ ඇත්ත ඇත්ත උද්ඝෝෂණයනේ චමුදි.
ඒක ඇත්ත එකසිය පනහක් ආවේ ඇත්ත අය. ඒතර ඉතුරු අය ඉතුරු අය කොහොමද ආවේ?
ඒක සංවිධානාත්මකව ඉතුරු අය තැන් තැන් වලින් ඇවිල්ලා තියෙනවා. මොකද මම ඒ එතන අරගල එතන ඒ උද්ඝෝෂකයෝ උද්ඝෝෂකයෝ කියන්නේත් නෑ මං ත්‍රස්තවාදීන්. ඒ ත්‍රස්තවාදීන්ගේ අතර මම ගියා. වෙලාවක ඔව් එක වෙලාවක චමුදිත මාව මම එතන ගියේ. මොකද මම උදේ ගෙදර මේ ආපු ගමන් ඇඳුම් මාරු කරනකොට තමයි මේක ආරංචි. මං ඇඳන් හිටියේ ඔෆිස් ඇඳපු ඇඳුම් පිටින් ගියේ. එතකොට මේ ඒක අර සම්පූර්ණ ෆුල් ෆේස් හෙල්මට් දාගත්ත අර මේ ජැකට් දාගත්ත එක තරුණයෙක් ඒ මාව ඇදලා ගත්තා. ඒ කියන්නේ ඔවුන්ගේ ගොඩට මම මේ එතකොට මගේ ළඟ හිටපු එකයි මගේ අපේ එතන හිටපු ආමි කෙනෙක් ඇදලා තමයි මාව මේ පැත්තට ගත්තේ. එතන පැහැදිලිව දැක්ක දෙයක් තමයි චමුදිත හිටියේ බහුතරයේ මුස්ලිම් මිනිස්සු.
කවුද මේගොල්ලෝ ගෙනාවේ මෙතනට?
මට හිතෙන්නේ ඒක ගෙනාවේ
இதில் சில பந்தம் பிடிக்கிறவனோல் இருக்கிறீனோலே உங்களுக்கு தான் இதுவெல்லாம் எல்லாம் சொல்லணும். இதே நீங்கள் இந்த செலவு பண்ண லட்சக்கணக்கு காசு, சரி, அங்கே பல பேர் வந்திருந்தாங்க, டொனேஷன் கொடுத்தவங்களை மட்டும் கூப்பிட்டு இருப்பீங்களோ தெரியாது, அது எனக்கு தெரியாது எந்த சிஸ்டத்தில் செஞ்சீங்க, எத்தனை லட்சம் ரூபா செலவு பண்ணீங்க. ஏப்பா ஏழாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா. நான் ரெண்டு நாள் முதல் ஒரு வெட்டிங் ஒன்றுக்கு போனேன். எங்களோட பெரும்பான்மை சகோதரர் பௌத்த சகோதரர் ஒருத்தர் மகள்ட வெட்டிங்க்கு இருபத்தெட்டாயிரமா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலாயிரமா ஒரு பிளேட்டுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபா முப்பத்தி நாலாயிரம் ரூபாக்குள்ள ஒரு எனக்கு யாமில்ல அந்த அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு பிளேட். ஒரு பெரிய ஹோட்டலில் இருந்திருக்கு கொழும்புல. டென்ட் அடிச்சுட்டு வெட்டிங்கை வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி இன்விடேஷன்கள் எவ்வளோ தான் சாப்பிட்றோம், அதே தான் சாப்பிட்றோம் நாங்கள். அதில் ஒரு மாற்றங்கள் கொஞ்சம் ரெண்டு மூணு ஐட்டங்கள் கூட இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இது நீங்கள் செஞ்சது எனக்கு படுற மாதிரி பெரிய ஒரு தப்புன்னு சொல்ல வரல, இதை விட பெட்டராக செஞ்சுருப்பீங்க நீங்கள். வந்து அந்த ஏழை தேவை, ஏழைன்னு சொல்ல மாட்டேன், தேவை உள்ள மக்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா ப்ரைவேட்டாகவே கொடுத்து, இல்லாட்டி நீங்கள் பள்ளியில் வைங்க ப்ரோக்ராம் உண்டு. பள்ளி இருக்குது, மர்க்கஸ் இருக்குது, மர்க்கஸில் மீலாத் கொண்டாடுறாங்களோ தெரியாது மற்ற உங்களை மாதிரி. நான் இது சொல்ல வரல. இங்கே சில ஆட்கள் ப்ரொசஷனில் போனாங்க, நல்ல விஷயம், நானும் போனேன். முஹப்பத்துக்கு நாங்கள் செய்கிறது. எங்களோட வீட்டில் புள்ள த பர்த்டே வந்தால் என்னமோ நீங்கள் கேக் வெட்ட மாட்டீங்களா? சரி கேட்க விடுவோமே, நீங்கள் ஒரு டின்னர் ஒன்றுக்கு போக மாட்டீங்களா? சந்தோஷப்படுத்துறீங்க தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாத் அவங்க இந்த உலகத்துக்கு அல்லாஹ் தாலா அனுப்பின நாள் எவ்வளோ சிறப்பாக, எவ்வளோ தாழ்மையோட, எவ்வளோ நாங்கள் வந்து சந்தோஷத்தோட கொண்டாடணும். லோட்டஸ் டவரில் எத்தனை பேருக்கு தான் நீங்கள் தேவையான மக்களை கூப்பிட்டுருப்பீங்க? இல்லை, எல்லாம் வசதி உள்ள ஆட்கள் தான் கூடவே வந்திருந்தாங்க. பல கஷ்டத்தில் இருக்கிற உலமாக்களை தவிர அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். அதை விட எல்லாம் பள்ளிவாசல்களில், இப்போ கொழும்புல இருக்கிற பல பள்ளிவாசல்களில் இருக்கிற மோசின்களுக்கும் இமாம்களுக்கும் இமாம்களுக்கும் மோசின்களுக்கும் ஒரு ரெண்டு சாரம், ஒரு ஜுப்பா நீங்கள் அது கொடுத்துருந்தீங்கன்னா முழு வருஷமும் முழு வருஷமும் அவங்க அதை பாவிச்சிருப்பாங்க. சரிதானே? ஸோ இப்படி எல்லாம் வச்சுட்டு அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் எல்லாம் நீங்கள் செய்யுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
சங் இந்தியாவை காட்டணுமா? ஏய்யா, மற்ற வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குகள் வரும்போது எல்லாம் பள்ளிவல்ல தான் எல்லாத்தையும் கூப்பிட்டீங்க, லோட்டஸ் டவர்லையா கூப்பிட்டீங்க நீங்களும் எல்லாம். உங்களுக்கு புத்தியே வராதா? அடிமை தன்மை உள்ள ஒரு சமூகம் என்று நிரூபிச்சிட்டீங்க முஸ்லீம் சமூகம். இந்த இவெண்ட்டை வச்சு நான் சொல்லல, எல்லா இடத்துலயும் தரித்திரியம் பிடிச்ச முஸ்லீம்கள்னு சொல்லி தான் மற்றவங்க நினைப்பாங்க. நாங்க தரித்திரியம் பிடிச்ச ஆட்கள் இல்லை, நாங்க சங் இந்தியாவைக்கு சகஜீவனைக்கு விருப்பமுள்ள ஆட்கள். ஆனா நீங்கள் செய்யற இந்த இந்த பச்சை பச்சை வேலையினால இப்படியே தான் அவங்களுக்கு லேபிள் பட போகுது, எங்களுக்கும் படும். மறுக்கா சொல்றேன், இன்விடேஷன் கிடைக்கலன்னு சொல்லி இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் இன்விடேஷன் கிடைச்சிருந்தாலும் போயிருந்தாலும் நான் சொல்லியிருப்பேன். இது செஞ்சது கொஞ்சம் எனக்கு படுற மாதிரி it's not it's not right. ஏனென்றால் இதை விட தேவையான மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் நீங்க செஞ்சிருக்கலாம் என்று ஒரு தாழ்மையோட ஒரு வேண்டுகோள். போனவங்களையும் நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். சரி, இன்விடேஷன் வந்துச்சு, தாவத் கபூல் பண்றது சுன்னா, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அழைப்பு வந்தா கபூல் பண்றது சுன்னா. அது சுட்டி அதை பத்தி நீங்க இது பண்ண வேணாம். இந்த மெசேஜ் நான் சொல்றேன், மீண்டும் எனக்கு இன்விடேஷன் வந்திருந்தாலும் பேசியிருப்பேன். என் சில ஆட்களுக்கு அதுல உள்ள ஆர்கனைசர்மார்களோ யாருக்கோ என்னைய பிடிக்காது. ஏன் இவன் நீ கசப்பா பேசுறான், யோ மறந்து கசப்பா தான் இருக்கும், மறந்து என்ன இனிப்பா இருக்குமா, டயபெட்டிஸ் வந்துடும் அதுல. ஸோ இந்த மாதிரி வேலைகள் நீங்க செய்யுங்க. பள்ளிவாசல்ல கூப்பிட்டு செஞ்சிருக்கலாம். ஏன்னா ஆமதுருமார்கள் பள்ளிவாசலுக்கு வர இல்லையா இதுக்கு முத? ஆ எங்கட பள்ளிவாசல் கம் விசிட் அவர் மொஸ்க் எல்லாம் ப்ரோக்ராம் நாங்கள் பண்றோம் தானே, எல்லாம் பண்றோம் தானே. அப்ப எதுக்கே இது புதுசா? எதுக்கு லோட்டஸ் டவர்? நாளைக்கு செங்கிரிலால வைப்பீங்க, நாளைக்கு இதுல வைப்பீங்க. பள்ளிவாசல்களை நீங்க கொடுக்குறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி, எங்கட நபி இஸ்லாத்தை உலகத்துக்கு கொடுத்தாங்க. அல்லாஹ் தாலா அவங்க மூலியமா இஸ்லாத்தை எங்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியத்தை சொல்ல வந்த நபி அவங்களோட எங்க நீங்க சொல்லணும் பள்ளிவாசல்கள்? சரி, அவங்க பேலஸ்களில் போயிட்டு அந்த டைம்ல போவல்ல. பட் இதுகள் தான் நாங்கள் செய்யுங்க, மீலாத் கொண்டாடுங்க. நான் தான் சொல்றேன், மீலாத் கொண்டாடுங்க. ஆனால் எப்படி கொண்டாடணும்? தேவையில்ல மாதிரி பெருநாள் நாள் வந்தா நாங்க சொல்லப்படுது உங்களோட உடுப்புகள் தேவையான மக்கள் யாராவது இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா ஒன்று இருந்திருக்கு. அவங்க ஈத்காக்கு போகும் பொழுது நான் முடிச்சிடுவோம் இன்னும் ஒரு அரை நிமிஷத்துல. அவங்க அநாத பிள்ளைகளுக்கோ தேவையான உள்ளுக்கு புது ஆடைகளும் வாங்கி உலமாக்கல் கமெண்ட்ஸ்ல கரி சரி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நடந்து கொண்ட ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதாரணமாக நாங்கள் இருக்கோம். அவங்க காட்டின உதாரணம் ஃபாலோ பண்ணுறக்கூடிய இருக்கணும் தவிர இந்த இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் பள்ளிவாசலில் கூப்பிட்டு சவன் சாப்பாடு வைங்களே, அந்த ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை செவன் ஒன்னே கால் செவன் வந்துடும். ஆறு பேர் சாப்பிட்ருப்பாங்க. நெய் சோறு இருந்தால் பத்து பேர் பன்னெண்டு பேர் சாப்பிட்ருப்பாங்க அந்த அமௌண்ட்டுக்கு. அதுவும் போயிருக்காது, பதினஞ்சு பேர் சாப்பிட்ருப்பாங்க. இதுகளெல்லாம் விட்டுட்டு மீண்டும் சொல்கிறேன், நாங்கள் கொஞ்சம் கசப்பாக பேசுறதுனால எங்களுக்கு பிடிக்காது. இனவாதம் எங்கள்கிட்ட தான் இருக்கு. இவன் பச்சையா சொன்னா நான் வேறொரு சமூகத்தை களிமா சொன்னவன் தான். ஆனால் சில ஆட்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க எல்லாம் கொட்டை பிடிச்சி அரசாங்கம் எந்த அரசாங்கம் வந்தாலும் கொட்டை பிடிச்சி இருக்கிற ஆட்கள். எனக்கு இந்த கட்சி பேதமோ, இவன் இந்த இந்த குரூப், இவன் ஹுப்பு குரூப், இவன் தப்லீக் ஜமாத் குரூப், அவன் இஸ் தாவத் இஸ்லாமி, இவன் வந்து இன்னொரு குரூப், அது எனக்கு அது தேவையில்லை. நானும் நான் மொஹப்பத்தோடு இருக்கிறேன், அவுலியாக்களோட மொஹப்பத்தோடு இருக்கிறேன். ஸோ இதனால் இதனால் நான் சொல்கிறேன், இன்னமும் சொல்கிறேன், பள்ளிவாசல்ல அந்த முதல் சஃப்ல இடம் வைக்கிறீங்களே ரோட் என்ன காப்பாட் போடுறதுக்கா? யோ இமா, இது பள்ளி உள்ள இமாமார்கள்ட்ட பொறுப்பு, இது பொறுப்பு உங்களுக்கு. இல்லாட்டி இதுக்கும் பாவத்தாளி நீங்க ஆவீங்க. நீங்க சொல்லுங்க, அந்த ரோடு அங்கிட்டு ஆக்குங்க. யாருக்கு அவசரமா போய் தொலையாட்டுமா அவனெல்லாம் ஒரு ஃபாத்தியா ஒன்று ஓதாத மாதிரி அவனு நினைக்கிறீங்களா? அவனோட வாப்பம்மோட கபூர்ல போய் ஃபாத்தியா ஓதுவாங்கன்னு சொல்லி. அல்லாஹ் அக்பர், அவ்வளோ அவசரத்துக்கு ஓடுறானோ. அல்லாஹ் காப்பாற்றணும். இந்த மாதிரி வேலைகள் செய்யும் பொழுது கொஞ்சம் ஏழை மக்களை பற்றி, தேவை உள்ள மற்ற தேவை இருக்கிற மக்களை பற்றி கொஞ்சம் யோசிங்க. அதுக்கு பிறகு செய்யுங்க. பள்ளியுள்ள இமாம் சாபுக்கு மோசின்மார்களுக்கு அதுக்கு கவனிங்க. பள்ளிவாசல்களை செய்யுங்க, சவன் சாப்பாடு வைங்க, நெய்சோர் பங்கிடுங்க, எல்லாம் செய்யுங்க. நானும் செய்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த மாதிரி பெரிய இடங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. பார்க்கும்போது அந்த பட்ட இனவாதிகளை கூப்பிட்டு நீங்கள் என்னையா பய பயத்துக்காக செஞ்சுருக்கிறீங்க நீங்கள்லாம்? ஆ பயமா நீங்கள் எல்லாம்? மவுத்துக்கு பயந்து இருந்த கோல சமுதாயம் ஆவிட்டோமான்னு சொல்லி ஒரு டவுட். அல்லாஹ் காப்பாற்றணும் எங்களைய. ஜசாக்கல்லாஹ் ஹைர். நான் ஷிராஸ் யூனுஸ் பேர் யாம்னிக்குமில்ல.